வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தப் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் மேல்முறையீடு செய்துள்ளது. கைத்தறிப் பொருட்களின் பயன்பாட்டை அதிகரிப்பதில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று நாற்பத்தொன்பது ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தப் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதன் காரணமாக இன்று இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பினை அவர் இழந்தார். இதுகுறித்து மக்களவையில் அறிக்கை தாக்கல் செய்து பேசிய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, ஐம்பது கிலோ எடைப்பிரிவில் பங்கேற்றுள்ள வினேஷ் போகத்தின் எடை இன்று காலை நூறு கிராம் அதிகமாக இருந்ததை அடுத்து அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதாக தெரிவித்தார். இந்த தகவல் கிடைத்ததும் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷாவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரிய மேல் நடவடிக்கைகளை எடுக்குமாறு வலியுறுத்தினார். இதனையடுத்து தகுதி நீக்கத்தை எதிர்த்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் சார்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தப் போட்டியில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று வரலாற்று சாதனை படைத்த வினேஷ் போகத் தற்போது தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது ஏமாற்றம் அளிப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவரின் இதயத்திலும் சாம்பியனாக வினேஷ் போகத் திகழ்கிறார் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். வினேஷ் போகத்தின் தகுதி நீக்கம் துரதிருஷ்டவசமானது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கருத்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், வினேஷ் போகத் என்றுமே வெற்றியாளராக திகழ்கிறார் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். இந்த தகுதி நீக்கம் வினேஷ் போகத்தின் மன ஆற்றலையோ சாதனையையோ தடுத்துவிட முடியாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தகுதி நீக்கம் காரணமாக பதக்கத்தை தவறவிட்ட போதிலும் அனைவரது இதயத்தையும் வினேஷ் போகத் வென்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சியை எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். தேசிய கைத்தறி தினத்தையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். இந்தியா அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்குள் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். கைத்தறிப் பொருட்களின் பயன்பாட்டை அதிகரிக்க பொதுமக்கள் உதவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இதில் கூட்டுறவுத்துறையும் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் கூறினார். தேசிய கைத்தறி நெசவாளர் விருதுகளையும் திரு ஜெக்தீப் தங்கர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங், ஊரகப் பகுதிகளில் கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் கைத்தறித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்தார். சர்வதேச அளவிலான கைத்தறி வர்த்தகத்தில் நம் நாட்டின் பங்கு தொன்னூறு சதவீதமாக உள்ளது என்றும் அமைச்சர் கூறினார்.
இந்நாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், சுதேசி இயக்கத்திற்கு பெரிய அளவில் பாலமாக அமைந்த கைத்தறி நெசவாளர்களை போற்றுகின்ற விதமாகவும் ஊக்குவிக்கும் வகையிலும் தேசிய கைத்தறி தினம் கொண்டாடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தொழில்நுட்பம் பெரிதும் வளர்ச்சியடைந்த இந்த காலத்திலும் கைத்தறி நெசவில் ஈடுபட்டுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார். இன்று மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறினார். ஏழை மாணவர்கள் இலவச கல்வி பெறுவதை உறுதி செய்யும் கல்வி உரிமை சட்டத்தை பஞ்சாப், கேரளா, மேற்குவங்கம், தெலங்கானா ஆகிய மாநிலங்கள் செயல்படுத்தவில்லை என்றும் திரு ஜெயந்த் சௌத்ரி தெரிவித்தார். உலக அளவில் மரவள்ளிக்கிழங்கு உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் குழுமத்தின் கிழங்கு பயிர்கள் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் பைஜு கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டையில் இன்று நடைபெற்ற மரவள்ளி உணவு திருவிழாவை தொடங்கி வைத்து அவர் பேசினார். மரவள்ளிக்கிழங்கு பயிர்களில் ஏற்படும் நோய் தாக்குதலுக்கு நிரந்தர தீர்வினை தமது நிறுவனம் வழங்கி வருவதாக தெரிவித்தார். இந்தியா உட்பட நூற்று மூன்று நாடுகளில் மரவள்ளி பயிர் சாகுபடி செய்யப்படுவதாகவும் அவர் கூறினார். விவசாயிகள் மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை மண் பரிசோதனை செய்து மரவள்ளியை பயிர் செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் பைஜு கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தற்பொழுது தமிழக பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு தமிழக பகுதியில் ஒரு சில இடங்களிலும், புதுவை காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் மற்றும் புதுவையிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு பலத்த காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகர் பொறுத்தவரையில் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு நகரின் சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும்.
சென்னையை அடுத்த மாமல்லபுரம் அருகே கடல்நீரை குடிநீராக்கும் திட்டப்பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இன்று இப்பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
இந்த திட்டத்தினுடைய மதிப்பீடு மொத்தம் நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம். இந்த திட்டத்தில் பயன்படும் மக்களுடைய எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மக்களுக்கு இது பயன்படும். எனவே பெருநகர சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகள் கீழ்ப்பாக்கம், கே கே நகர், வேளச்சேரி, சூளைமேடு, பள்ளிப்பட்டு, மயிலாப்பூர், போரூர், ராமாபுரம், மணப்பாக்கம், நந்தம்பாக்கம், முகலிவாக்கம், ஆலந்தூர் பகுதி, தாம்பரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள், பெருநகர சென்னை மாநகராட்சி அருகில் உள்ள இருபது ஊராட்சி பகுதிகள், இந்த பகுதிகளில் இது பயன்பாட்டுக்கு வருகிறது. கடல்நீர் குடிநீராக்கம் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு கடலுக்குள் ஹெச்டிபிஇ குழாய்கள் பதிக்கப்படும். இந்நிலையத்தில் அமைக்கப்படும் நீர் கரைந்த காற்று அலகுகள் மற்றும் இரட்டை ஈர்ப்பு மணல் வடிகட்டு அலகுகள் மற்றும் வழக்கமான நிலையங்களை விட நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையத்திலிருந்து போரூர் வரை ஐம்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு குழாய்கள் பதிக்கப்பட்டு மக்களுக்காக கொடுக்கப்படும்.
அஇஅதிமுகவின் அவசர செயற்குழுக் கூட்டம் வரும் பதினாறாம் தேதி சென்னையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் இதில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மாவட்டச் செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் கைத்தறி நெசவாளர்களுக்கு முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் நிதி உதவிகளை ஆட்சியர் திரு ரத்னசாமி இன்று வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கைத்தறி கண்காட்சி மற்றும் விற்பனையை தொடங்கி வைத்த ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் இதில் கைத்தறி ரகங்களுக்கு இருபது சதவீத தள்ளுபடி வழங்கப்படுவதாக கூறினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஹால்மார்க்கிங் குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தை மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ராஜ்குமார் இன்று தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற மழைநீர் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் மாணவர்கள் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு சிறப்புகளை அறிந்து கொள்ளும் பொருட்டு பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த நூற்று பதினைந்து மாணவர்கள் கானாடு காத்தான் பேரூராட்சிக்கு உட்பட்ட அரண்மனையின் சிறப்பு அம்சங்களை இன்று பார்வையிடுகின்றனர். தருமபுரி மாவட்டத்தில் கைத்தறி சிறப்பு கண்காட்சி மற்றும் விற்பனையை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் வீடுகளில் ஏற்பட்ட விரிசல் தொடர்பாக புவியியல் ஆராய்ச்சிக் குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கடந்த ஒருவார காலமாக நடைபெற்றன. விளையாட்டுச் செய்திகள். இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றிபெற இருநூற்று நாற்பத்தொன்பது ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இலங்கை நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக அவிஷ்கா பெர்னாண்டோ தொன்னூற்று ஆறு ரன் எடுத்தார். ரியான் பராக் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் மகளிர் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் அன்னு ராணி இறுதிச் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பினை இழந்தார். டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனியிடம் தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தப் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய ஒலிம்பிக் சங்கம் மேல்முறையீடு செய்துள்ளது. கைத்தறிப் பொருட்களின் பயன்பாட்டை அதிகரிப்பதில் கூட்டுறவுத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இலங்கைக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற இருநூற்று நாற்பத்து ஒன்பது ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.